Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஆதார் கார்டில் எத்தனை மொபைல் நம்பர் இணைஞ்சிருக்கு, அதில் நம்மளுடைய மொபைல் நம்பர் இருக்கா அப்படின்ற ஃபுல் இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய இந்திய அரசு மோசடிகளை தவிர்க்கும் வண்ணம் ஒவ்வொரு ஆதார் நம்பர்லேயும் மூணு மொபைல் எண்கள் தான் இணைச்சிருக்கணும். இதுக்கு மேலே நம்பர் இணைச்சிருந்தா ரிமூவ் பண்ண சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் இதை செயல்படுத்தவும் போகிறாங்க. இந்த பதிவை பயன்படுத்தி உங்கள் ஆதாரில் எத்தனை மொபைல் நம்பர் வாங்கியிருக்கீங்க, அதில் உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கா, மூன்று நம்பர்களுக்கு மேலே இருந்தால் அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, உங்களுடைய மொபைல் நம்பர் உங்கள் ஆதார் கார்டில் இல்லைன்னா அதை எப்படி உங்களுடைய ஆதார் நம்பருக்கு மாற்றுறது, இதை பற்றின முழு விவரமும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறங்க. அதில் சர்ச் பாக்ஸில் சஞ்சார் சாதி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். Sanchar Saathi dot government dot in இதனுடைய website link. இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சர்ச் பண்ணால் அடுத்த பேஜில் மேலே சஞ்சார் சாதி அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா சிட்டிசன் சென்டர் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதில் now mobile connection in your name அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் டென் டிஜிட் மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, இதில் உங்கள் ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை அதில் என்ட்ரு பண்ணுங்கள். இந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணினாலும் கண்டுபிடிக்கலாம். ஆனால் உங்கள் ஆதாரில் உள்ள நம்பர் யூஸ் பண்ணீங்கன்னா தான் உங்கள் ஆதார் கார்டில் உங்கள் மொபைல் நம்பர் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணி கீழே கேப்சா கோட் கொடுத்துருப்பாங்க, அதை என்ட்ரு பண்ணி வேலிடேட் கேப்சா அப்படின்ற என்ட்ரு அப்படின்றத கொடுங்க. இப்போ நீங்கள் என்ட்ரு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை என்ட்ரு பண்ணி கீழே லாக்இன் கொடுங்க. இப்போ அடுத்த பேஜில் mobile number register in your name அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நேமில் எத்தனை மொபைல் நம்பர் இருக்கோ அது ஃபுல்லாக கீழே ஷோ ஆகும். மோசடிகளை தவிர்க்கும் வண்ணம் இதில் உங்களுடைய ஃபுல் நம்பரும் ஷோ ஆகாது. First two number, centre two number, last two number அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஐடென்டிஃபை பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பர் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறங்க. போக உங்களுடைய ஃபேமிலி நம்பர் இதோ அதையும் செக் பண்ணி அதையும் பார்த்துக்கிறங்க. இதில் உங்களுக்கு தேவையில்லாத நம்பர் ஏதாவது இருக்குது, அதை எரேஸ் பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் சைடு இருக்கிற டிக் மார்க்கை கிளிக் பண்ணி எந்த நம்பர் தேவையில்லையோ அந்த டிக் மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். நம்பருக்கு நேராக not my நம்பர்ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி கீழே ரிப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்படி கொடுக்குறதுனால இந்த நம்பரை இப்போ யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் அனுப்புவாங்க. அதாவது நம்ம இந்த சிம் கார்டு வேறு ஒருத்தவங்களுடைய ஆதார் நம்பரில் இருக்குது அப்படின்றத அலர்ட் மெசேஜாக அனுப்பிடுவாங்க. நீங்கள் இந்த ரிப்போர்ட் பண்ணுறதன் மூலம் உங்கள் ஆதார் நம்பர்லேருந்து அந்த மொபைல் நம்பர் ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே ரிமூவ் ஆயிரும். ரெண்டாவது ஆப்ஷனாக, நான் இந்த மொபைல் நம்பர் முன்னாடி யூஸ் பண்ணேன், பட் இப்போ நான் இதை யூஸ் பண்ணலை அப்படின்னு ஏதாவது மொபைல் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா மொபைல் நம்பருக்கு நேராக இருக்கிற அந்த டிக் மார்க்கை கிளிக் பண்ணி நாட் ரெக்யூரேட்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி கீழே ரிப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் நம்பர் எனக்கு தேவையில்லை, ரிமூவ் பண்ணுங்க அப்படின்றதுக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது மாதிரி அதுவும் ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து ஒன் மந்த்துக்குள்ளே அந்த நம்பரையும் உங்கள் ஆதார் நம்பர்லேருந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. மூணாவது ஆப்ஷனாக, இதில் என்னுடைய மொபைல் நம்பர் இல்லை, மொபைல் நம்பரை எப்படி என்னுடைய ஆதார் நம்பரில் வாங்குறது அப்படின்னா எந்த நெட்வொர்க்கில் உள்ள மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ நெட்வொர்க்கினுடைய ஹெட் ஆஃபீஸுக்கு போய் மொபைல் நம்பரு எந்த ஆதார் நம்பரில் இருக்குது அப்படின்றத செக் பண்ணி அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வாங்குங்க. யார்கிட்ட இருக்கோ அவங்கள தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட இந்த நம்பர் என்னுடைய ஆதாரில் இருக்குது, ஆனால் நான் பயன்படுத்தலை, அதனால் எனக்கு ரிமூவ் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு லெட்ரு வாங்குனீங்க அப்படின்னா அதோட அவங்களுடைய ஆதார் கார்டோட ஒரு ஜெராக்ஸ் வாங்கி நெட்வொர்க் ஆஃபீஸில் கொடுத்து உங்களுடைய ஆதார் கார்டுக்கு அந்த சிம் கார்டை நீங்கள் மாற்றிக்கலாம். பதிவை பயன்படுத்தி உங்கள் ஆதார் நம்பரில் மூணு மொபைல் நம்பர் மட்டும் இருக்கிறது மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.